நூல் நூலாக வருது பாருங்கள். Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு இடியாப்பம் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது தொட்டுக்கிறதுக்கு வந்து வெஜிடபிள் குருமா செய்ய போகிறோங்க. தனிஷ்க்கு வந்து இந்த ராகி இடியாப்பம் தான் பிடிக்கும், அதுவும் செய்கிறேன், அரிசி இடியாப்பமும் செய்கிறேன். நம்மளோட life in village samayal சேனலுக்காகவே, நம்ம கார்டனில் குக்கிங் பண்ணுறதுக்காகவே இந்த ஒத்த அடுப்பு வாங்கியிருக்கிறோம். புது அடுப்பில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், வெங்காயம், பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ் இது மூணும் எடுத்திருக்கேன். காய் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளிக்கு சேர்த்துக்கலாம். காய் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, table spoon pure chilli powder, அரை டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர். இப்போ இது நல்லா கொதிச்சு வேகட்டும். நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் நம்ம வந்து குழம்புக்கு தேங்காய் தள்ளிக்கலாம்.
அப்படியே எனக்கு ஒரு இளநீ தள்ளி குடிக்கலாம்.
போய் தேங்காய் எடுவா. இப்படி காட்டுங்க. ம், நல்லா பிடிச்சி எடு ரெண்டு கையில. ஆ ஆட்டு தண்ணி ஆடு காட்டுங்க. முத்தாயிடுச்சு.
அப்போ இதுதான் குழம்புக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
குழம்புக்கு இது சூப்பராக இருக்கும். தண்ணியாக அண்ணா தான். இளநீ எனக்கும் தனி சுணுக்குமா இளநியே?
இளநீ தள்ளுறாரு.
தள்ளி வா, மேலே விழுந்துரும்.
ஆஹா, நம்ம ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி இளநீ குடிப்போம். எத்தனை இளநீ தள்ளலாம்? 1 2 3 4, 4 பேர் இருக்கிறோங்க. 4 இளநீ. தேங்காய் எடுவா.
சரி, 3 போதுமா? ஆயாவுக்கு வேணாமா?
ரெண்டு பேரும் எடுங்க கையில். சொல்லுங்க, ஆளுக்கு ரெண்டு, ஆளுக்கு ரெண்டு.
ஆளுக்கு ஒரு ஒரு இளநீ வெட்டியாச்சு. இப்போ நம்ம வெட்டி குடிக்கலாம்.
சம்மருக்கு சும்மா சூப்பரா இருக்கும்.
இது வந்து தேங்காய். இது வந்து குழம்புக்கு எடுத்த தேங்காய். இது தண்ணி, நீ தண்ணி குடிச்சிக்கிறியா?
ம்.
குடிச்சுக்க. இளநீர்னு பார்த்தோம், ஆனால் வந்து தேங்காய் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்னு நாங்கள் தண்ணி குடிச்சிட்டோம். தனிசே பாருங்க, தேங்காய் அரை மூடி தேங்காய் நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெஜிடபிள்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ குருமா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அரிசி மாவு வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா என் பொண்ணு மட்டும்தான் அரிசி மாவு இடியாப்பம் கேட்டால். எங்களுக்கு எல்லாருக்கும் ராகி இடியாப்பம். இப்போ தண்ணி காஞ்சதும் இதில் உப்பு தூள் போட்டுட்டு நம்ம அப்படியே பெசிய வேண்டியது தான். தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சாதான் இடியாப்பம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதான். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு மாவை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி பிசைய வேண்டியது தான். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் போதும். போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ராகி மாவும் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு விட்டுறலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு காஞ்சிட்டே இருக்குது. இட்லி தட்டில் நல்லா எண்ணெய்லாம் தடவி விட்டுறலாம். இடியாப்பா தட்டு இது போட்டுடலாம். போட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம் உள்ள. ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு இடியாப்பம் போட்டுக்கலாம்.
இப்படி கட் ஆகாமல் வரணும், அப்போ தான் கரெக்டான பதமாக இருக்கும். கட் ஆகாமல் சூப்பராக வரணும். நம்மளுக்கு பாரு அழகாக வருது, அப்படியே நூல் நூலாக வருது பாருங்கள். ராகி மாவு கூட நமக்கு சூப்பராக இடியாப்பம் வந்திருக்கு. இப்போ 2 தட்டு நம்ம ராகியும் ரைஸும் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வச்சிடலாம். 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி தொட்டு இந்த மாதிரி தொட்டு பார்க்கணும். ஒட்டாத வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ராகி இடியாப்பத்துக்கு வெள்ளைப்பாகு தான் செய்யணும். வெல்லம் வந்து ஒரு 100 கிராம் வெல்லம் நல்லா தூள் பண்ணி போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பின்னாடி நம்ம வேர்க்கடலை வந்து வறுத்து மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இடியாப்பெல்லாம் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறின பின்னாடி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக இருக்குது. ராகி இடியாப்பம் கூட சூப்பராக வந்திருக்கு. கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இந்த பாகு வந்து ராகி இடியாப்பத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தனிஷ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக ராகி இடியாப்பம், அரிசி இடியாப்பம் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. குருமா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரிமாறி சாப்பிட்றலாம். ராகி இடியாப்பத்துக்கு வந்து இந்த வெள்ளைப்பாகு, செம்ம சூப்பராக இருக்குது. தனிஷ் நல்லா இருக்கா?
ம்.
செம்ம. இதோட இது சூப்பராக இருக்குது. ராகி இடியாப்பம் செம்மையாக இருக்குது. எல்லாமே சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் life in village samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.